அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் பி சுரேஷ் குமார். தினமொரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் கயமை. ஆங்கிலத்துல பேஸ்னஸ் சொல்லுவாங்க. குறள்: சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். குறளின் 1078. குறளின் விளக்கம்: குறைகள் சொன்னவுடனே சான்றோரிடம் கூறி பயன்பெற முடியும். ஆனால் கயவர்களிடமோ கரும்பு பிழிவதைப் போல் திரும்பி திரும்பி குறைகளை கூறிதான் பயன்பெற முடியும் என்கிறார் வள்ளுவர். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கற்றோர் கூறும் அறிவுரைகளை தவறுகளை சுட்டிக்காட்டி சான்றோரிடம் கூறினால் அதை அவர்கள் புரிந்து கொண்டு உடனடியாக அவரிடம் பயன்பெற முடியும். ஆனால் கயவர்களிடமோ அவருடைய குறைகளை சுட்டி காட்டணும்னா, நீங்க என்ன சொல்றதுக்கு நான் என்ன கேட்கறதுன்னு சொல்லிட்டு அதை காதுல வாங்கிக்காம அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அனுபவ வாயிலாக அந்த துன்பத்தை திரும்பி திரும்பி அவங்க அனுபவிக்குவாங்க. அது எப்படி சொல்றாரு பாருங்க வள்ளுவர். அந்த கரும்பு மிஷின்ல அந்த கரும்பு மாட்டி அந்த கரும்பு சக்க மாதிரி பிழிஞ்சாதான் அந்த கரும்பு அந்த இனிப்பு தெரியும். அந்த மாதிரி அதோட நல்ல கருத்துக்களை அந்த துன்பங்களை கொடுக்கும்போது அது அனுபவம் வாயிலாக பெறும்போதுதான் ஓ இது தவறுன்னு சொல்லிட்டு அந்த கரும்பு அடிபடுவது போல அவங்க அடிபட்டாதான் அந்த துன்பத்தை புரிஞ்சு கொள்வாங்கன்னு சொல்றாங்க அந்த கீழ் மக்கள். அது அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. சொல்ல பயன்படுவோர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழுன்றார். அதனால சான்றோடம் சொன்னோம்னா ஓகே இது தவறோ கற்றோர் சொல்றாங்கப்பா நல்ல அறிவுரை, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உடனே கேட்டுப்பாங்க, அவங்க கிட்ட அந்த பயன்பெற முடியும். ஆனால் கைவர்களிடமோ அது கீழ் மக்கள்னு சொல்றாரு. அது என்ன சொன்னா அது புரியாம கேட்காம அது அவங்க துன்பத்தை அனுபவிச்சா மட்டும்தான் அந்த கரும்பு புளிவது போல துன்பத்தை அனுபவிக்கும் போதுதான் அது தப்புன்னு சொல்லி அவங்க கிட்ட திரும்பி திரும்பி சொல்லி தான் அந்த குறைகளை பயன்பெற முடியும். ஆகையால் இந்த வள்ளுவர் சொல்ற குறள் மூலம் நம்ம வாழ்க்கையில் நாம் என்ன எடுத்துக்கணும்னா, நல்ல விஷயத்த கற்றோர்கள் ஆன்றோர்கள் சான்றோர்கள் கூறும் நல்ல கருத்துக்களை நம்ம கிட்ட ஏதாவது குறைன்னு சொன்னாங்கன்னா அந்த குறைகளை நாம உடனே புரிந்து கொண்டு அந்த வாழ்வில் சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கை நடைமுறை நாம் பயன்படுத்தணும். மீண்டும் திருக்குறள்: சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். திருக்குறள் கற்போம், வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.